சலசலப்பு ஏற்பட்டதா கேள்விப்பட்டோம்.
அது என் கட்சி பிரச்சனை. அது
பாதிக்கப்பட்டவங்க சொல்லும்போது சர்வாதிகாரியா செயல்படுறாரு seeman.
கட்சிக்குள்ள சிறிய பிரச்சனைங்க.
கட்சினா அப்படி கிடையாது தம்பி. தம்பி கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன். நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிட்டீங்க. இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா?
இல்ல, அப்படி இல்லை சார்.
இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
ஏதோ தான் பொது
நாம் தமிழர் கட்சியில் சர்வாதிகார ஆட்சி நடப்பதாக அக்கட்சி நிர்வாகி குற்றம் சாட்டியிருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman ஆக்ரோஷமாக பதிலளித்துள்ளார்.
இப்போ அது எதுக்கு இப்போ நான் நடத்தும் போது தெரிய வரும் தானே.
இல்ல, அது சார், காலையில் அவங்க மீட்டிங்கில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதா கேள்விப்பட்டோம்.
அது என் கட்சி பிரச்சனை. அது
கட்சிக்குள்ள சிறிய பிரச்சனைங்க.
பாதிக்கப்பட்டவங்க சொல்லும்போது சர்வாதிகாரியா செயல்படுறாரு seeman, குடும்ப ஆட்சின்னு சொல்லி தான் மற்ற கட்சியை நக்கல் பண்ணுறாரு.
அவர் ஏற்கனவே இருந்தப்ப நீக்கப்பட்டவர் தம்பி.
ஆனா இல்ல, அது அவங்க சொல்றது அவங்க. ஆனா அவங்க பேசும்போது வந்து இது என்னோட கட்சி,
தம்பி, சர்வாதிகாரம் இல்லாது எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது. நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க, எல்லாரும்.
இல்ல இது என்னோட கட்சின்னு ஒரு ஆணவத்தில் பேசுறாருன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க வேதனையோட பேசியிருக்காங்க.
நம்ம கட்சின்னா அதை பேச வேண்டியதில்லை தம்பி. இங்க பாருங்க தம்பி, சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. வேணா எங்க ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க. ஒரு சர்வாதிகாரி, ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு சர்வாதிகார காட்டட்டா, எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியா தான் இருந்திருக்காங்க. ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைன்னா 10 முறை இது வீட்டு பாடமா எழுதிட்டு வான்னு சொல்றது மாணவன் பார்வையில சர்வாதிகாரமா தெரியும். ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனா தெரியும். இப்ப எது முக்கியம்ன்றீங்க? ஒரு குழந்தை சாக கிடக்கு, என் கையில் அதை காப்பாற்றுற ஊசி மருந்து இருக்கு. போட்டா குழந்தைக்கு வலிக்கும், போட்டா தான் குழந்தை பொழைக்கும். வலியை பொருள்படுத்தி நான் போடாம போட்டா, இல்லை வலியை பொருள்படுத்தாம போட்டு காப்பாத்தாட்டா, இப்போ என்ன செய்யணும்? கட்சினா அப்படி கிடையாது தம்பி. தம்பி கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒன்று இருக்கு. அது கட்டுப்பட்டிருந்தா தான். அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் தான் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம். அதுல போயிட்டு அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு அப்படின்னா போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் ஒன்று யார் வேணான்னா.
இந்த விதிப்படி தான் எங்களுக்கான அந்த உரிமை பறிக்கப்படுது. நாங்கள் என்னங்க கலந்து
அவருக்கு உரிமை கிடையாது தம்பி. அப்படி யாரெல்லாம் உரிமை கிடையாது. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன். நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க.
இல்ல இல்ல அது
இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா?
இல்ல, அப்படி இல்லை சார்.
இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
ஏதோ தான் பொதுவாக அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி, சொல்லிக்கிட்டு இருக்கட்டும்.
கட்சி தானே, கட்சி வந்து பொதுவானதா சார்.
உங்களுக்கு கொடுத்துட்டாருல, வேணா போடுங்க.
கட்சி பொதுமக்களுக்கான தானே.
நம்ம எதுக்காக வந்திருக்கோம்?
சார் இப்போ
நான் என்ன பேசிக்கிறேன், நீங்க பேசுறீங்க.
இல்லை, அது அவங்க ஃபர்ஸ்ட் பேசி
அதனால விலைவாசி ஏறிடுச்சு, அதனாலதான் அந்த மக்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அப்படி ஏதாவது இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சா?
கட்சி பொதுவான கட்சி சார்.
இல்லை, அதை விடுங்க, அதை விடுங்க.
சார் இப்போ பலகட்ட போராட்டம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து நடத்தியிருக்கு. ஆனால் இப்போ வந்து இப்போ மாஞ்சோலை மக்களுக்குன்னு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.